இளமையிலேயே அனுபவித்துக்கொள் என்று சும்மாவா சொன்னாங்க? இந்த வயதை தாண்டினால் ஆட்டம் குளோஸ். அதாவது மனிதன் தனது நாற்பது வயதிற்குள் சிலவற்றை செய்து முடித்திருக்க வேண்டுமா? இல்லையென்றால் எப்பொழுதும் தன்னால் நினைத்தது போல் அந்த மனிதனால் வாழ முடியாது என்று முன்னோர்கள் கூறுகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு படத்தில் பாட்டு பாடியிருப்பார். எட்டு எட்டா மனிதன் வாழ்வை பிரித்துக்கொள், அதுபோலத்தான் இதுவும். ஒரு மனிதன் நாற்பது வயதிற்குள் அவனுடைய சொந்த காலில் நின்று இருக்க வேண்டுமாம். அதாவது அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி என்று யாருடைய உதவியும் நாடக்கூடாது. அதே போல் ஒருவருக்கு உதவி செய்யும் நிலையில் இல்லாவிட்டாலும் தனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கும் நிலையில் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. நாற்பது வயதிற்குள் மனிதன் ஓரளவு உலகம் சுற்றி இருக்க வேண்டும், நாளும் கற்று இருக்க வேண்டுமாம். தன்னை தானே புத்துணர்ச்சியில் வைத்துக் கொள்ள இது கண்டிப்பாக செய்திருக்க வேண்டும். தன்னுடைய முப்பது வயதிற்குள் நிரந்தர வேலையை மனிதன் தேடிக்கொண்டு இருக்க வேண்டும். நீங்கள் படித்த படிப்பிற்கு ஏற்றவாறு வேலையாக இருந்தாலும் சரி அல்லது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதை முப்பது வயதிற்குள்ளாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய முப்பது வயதில் அவர்கள் தோல்வி பாடங்களை கண்டிப்பாக கற்றிருக்க வேண்டும். அதாவது துரோகம் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அப்படி கற்கவில்லை எனில் முப்பது வயதை தாண்டிய அவர் எல்லா பிரச்சனைகளையும் சந்திப்பதை கையாளுவதே சிரமமாக இருக்கும். தான் சம்பாதித்த பணத்திலிருந்து ஒரு பங்கையாவது சேமித்து வைத்திருக்க வேண்டும். அது உங்களது கடைசி காலகட்டத்தில் உதவியாக இருக்கும். தன்னுடைய முப்பது வயதிற்குள் கெட்ட பழக்கங்களை விட்டிருக்க வேண்டும். அதாவது புகை, மது இவற்றையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும். பழக்கங்களை அடியோடு அழித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அல்லது எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் ஒரு நண்பனை கூட வைத்துக் கொள்ளுங்கள். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத நண்பனாக அவர் இருக்க வேண்டும். எப்பொழுதும் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது நினைக்கும் நபர்களை மட்டும் உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நபரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை விட்டு ஒதுங்கி விடுங்கள். எப்பொழுதும் நல்ல நண்பர்களுடன் கூட்டு சேருங்கள். முப்பது வயதிற்குள் திருமணமாகி குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கைக்காக ஒரு பங்கு எப்பொழுதும் சேமித்து வையுங்கள். அது உங்களது கடமை. ஒரு வேலையை நீங்கள் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று மற்றவர்கள் கூறும் அளவிற்கு வேலையில் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். முப்பது வயதிற்கு மேல் உங்கள் நேரத்தை நீங்கள் வீணாக செலவு செய்யவே கூடாது. அது உங்கள் வாழ்வில் பெரும் இழப்பை ஏற்படுத்திவிடும். நேரம் பொன் போன்றது.
சாப்பிட்றாங்க. இப்போ வர்றது கிடையாதுல்ல. இது நிறைய பேர் இதெல்லாம் பழையங்காலத்து மிட்டாய். கையில் வாட்சி கட்டும், பாம்பு கட்டும், தேள் கட்டும், பல்லி கட்டும், குச்சிலியனா ரோஸ் மாதிரி செய்வோம். இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ வந்தது கிடையாதுல்ல. இது நாற்பது ஐம்பது வருஷமாக கிடக்குது. பரம்பரை பரம்பரையாக செய்யணும். இதெல்லாம் எலுமிச்சை பழம், சர்க்கரை, மைதா எல்லாம் பாவு எடுக்கிறது. கடாய் வச்சு பாவு எடுத்து ஆறுன பிறகு இந்த கவரில் ஊற்றி மறுபடியும் கொம்பில் சுற்றி இந்த கையிலனா வாட்சி கட்டுவோம், மோந்திரம், பாம்பு, தேள், பல்லி எது கேட்டாலும். அப்போ நாங்கள் விற்க சொல்ல வந்து பத்து காசு நாலுலாம். இப்போ ஒரு மிட்டாய் வந்து முப்பது ரூபா, கையில் கட்டி விட்டா இருபது ரூபா, குச்சிலியனா ரோஸ் மாதிரி முப்பது ரூபா. இப்போல்லாம் செய்கிறவங்களே கிடையாது நிறைய பேர்.
இந்த பஞ்சு மிட்டாய் விற்றுந்தாங்களா, அதெல்லாம் விற்கக்கூடாது. அது கவரில் போட்டால் சாய்க்கிற அதிகம் ஆகிடும். இதன்னா வயிட்டு வருதுல, இது சாப்பிட்லாம். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாமூலாக வயிட்டு மிட்டாய் தானே. என்னன்னா கொஞ்சோண்டா போடுவோம் இதில் பாவை, இந்த மாதிரி வரும்.
குச்சிலையும் வேணும். பா வேணும்பா, குச்சியில மட்டும் போதும்.
கெட்டவா கையிலேனா வாட்சி கட்டும், குச்சிலேனா ரோஸ் கட்டும். இந்த மாதிரி குச்சிலேனா ரோஸு, கையிலேனா வாட்சி, எது ஒன்று பண்ணாலும் அது மாதிரி பண்ணுவோம். ஆ பெரியவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இது ரெடி பண்ணால் ஒரு மூணு ஹவர் ஆகும். ஒரு ரெண்டு கிலோ ரெடி பண்ணால் மூணு ஹவர் ஆகும். சர்க்கரை, மைதா, எண்ணெய்லாம் பாவு எடுத்து கடாயில் ஊற்றி ஆறுன பேர் மறுபடியும் இழிச்சு கொம்பில் சுற்றி எடுத்துக்குவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.